அனுநாக்கிஸ் அப்படிங்கிறவங்க யார்? உண்மையிலேயே அவங்க வேற்று கிரகத்திலிருந்து வந்த வேற்று கிரகவாசிகளா, இல்லை பூமியிலேயே இருந்த இன்னொரு சிவிலைசேஷனா? வேற்று கிரகத்திலிருந்து பூமிக்கு வந்து இங்கே புது சிவிலைசேஷனை உருவாக்குனவங்களாம் அவங்க தானா? சுமேரிய நாகரிகம்லாம் அவங்களால உருவாக்கப்பட்டது தானா? சுமேரிய நாகரிகத்தை விட்டுருங்க, மனித நாகரிகமே உருவாக்குனதே அவங்க தானா? இப்படி பல கேள்விகள் அனுநாக்கியை சுற்றி இருக்கு. அதை தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு நீண்ட சீரீஸை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கடந்த எபிசோடில் அனுநாக்கிஸுங்கிறவங்க யார், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய கதைகள் என்ன, உண்மையிலேயே அவங்களோட டெக்னாலஜிஸ்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டான டெக்னாலஜிஸாக இருந்துச்சா, உண்மையிலேயே அவங்க ஏலியன் தானா அப்படிங்கிறத பற்றின முழு விவாதத்தை அதில் பார்த்தோம். ஆனால் அனுநாக்கிஸ் அப்படிங்கிறவங்க ஏலியன்ஸ் தான், வேற்று கிரகத்திலேருந்து இங்கே வந்தவங்க அப்படிங்கிற ஒரு கூற்று இருக்கு இல்லையா? ஆனால் அவங்க ஏலியன்ஸாக இல்லாமல் சுமேரிய நாகரிகம் அப்படிங்கிறது பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் உலகத்துடைய இன்னொரு மூலையில் நல்லா வளர்ந்த இன்னொரு சமூகமாக இன்னொரு நாகரிகமாக ஏன் இருந்திருக்கக்கூடாது? அங்கேருந்து இந்த இடத்துக்கு வந்து சுமேரிய மக்களை ஒரு பண்பாட்டுள்ள சமூகமாக ஏன் மாற்றிருக்கக்கூடாது? அது ஏன் தமிழர்களாக இருந்திருக்கக்கூடாது? இந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தேடும். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். Anunnaki தொடருடைய இரண்டாவது எபிசோடு முழுசாக பார்த்துடலாம் வாங்க. கடந்த எபிசோடில் சொன்ன அதே விஷயத்தை தான் திரும்ப சொல்லணும்னு நினைக்கிறேன். அனுநாக்கிங்கிறவங்க யார், உண்மையிலேயே அவங்க ஏலியன்ஸ் தானா அப்படிங்கிற ஒரு தேடலை நோக்கி நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த தேடலுக்கான முழு புரிதல் அப்படிங்கிறது இந்த Anunnaki சீரீஸை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். அவங்க ஏலியன்ஸ் தானா, இல்லை ஏலியன்ஸ் இல்லையா, சாதாரண மக்களா, இல்லை வேற யாராவதா, இப்படி எல்லா கேள்விகளுக்கான பதில் அப்படிங்கிறது இந்த சீரீஸுடைய அத்தனை தொடரையும் பார்த்ததுக்கு பிறகு தான் ஒரு முடிவுக்கே உங்களால் வர முடியும். அதனால் இந்த ஒரு எபிசோடோட மட்டும் இதை நிறுத்திடாதீங்க, அடுத்த எபிசோடையும் முழுசாக பார்த்துருங்க. போன எபிசோடை பார்த்தீங்கன்னா தான் இந்த எபிசோடோட கண்டினியூட்டியும் உங்களுக்கு புரியும். அப்படி பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதுக்குவாங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் அப்படிங்கிறது இருக்குது. இந்த சொல்லாடல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையான ஒன்று அப்படிங்கிறத பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. உண்மையிலேயே கல் தோன்றா மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடி தமிழ் குடி வந்திருந்ததா, அவங்க உண்மையிலேயே ரொம்ப பாரம்பரியம் மிக்கவங்களா அப்படிங்கிற ஆராய்ச்சிங்கிறது பல விஷயங்கள் இருந்து நடந்திருக்கு. ஆனால் முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இதுக்கான ஆராய்ச்சிங்கிறது நிகழ்த்தப்படலை. அதுதான் அனுநாக்கிஸ். அனுநாக்கிகள் சுமேரியர்களுடைய கடவுள்களாகவே இருந்திருக்காங்க. அவங்கள படைச்சது, அவங்களுக்கான பண்பாடை சொல்லி கொடுத்தது, அவங்களுக்கு விவசாயம் கற்றுக் கொடுத்தது, அவங்களை ஒரு நாகரிகமாக வளர்த்தெடுத்தது, இது எல்லாமே அனுநாக்கிகள் தான் அப்படின்னு சுமேரியர்களே அவங்களுடைய குறிப்புகளில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதுவும் அனுநாக்கிகள் அவங்க மத்தியிலேயே வாழ்ந்தாங்க. அவங்க சொல்கிற வேலைகளாக செய்கிறது தான் மனிதர்களுடைய வேலையாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா மனித இனம்ங்கிறது ரொம்ப அதிகமாக ஆரம்பித்த உடனே மனித இனத்தை விட்டு விலகி போயிட்டாங்க. அதுவும் ஒரு பெரிய வெள்ளத்தை உருவாக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதைங்கிறது சுமேரியர்களுடைய நாகரிகத்தில் இருக்குது. அதை தான் அவங்க தங்களுடைய குறிப்புகளில் வந்து எழுதி வச்சுருக்காங்க. இதை தான் நம்ம கடந்த எபிசோடில் டீட்டெயிலாக பார்த்தோம். சரி, இதெல்லாம் ஒரு கட்டுக்கதைகள், அவங்க வந்து ஒரு புராண கதைகளாக வந்து ஒரு சில கதைகள்லாம் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு தள்ளி விட்டுட்டு போயிடலான்னு பார்த்தா அது முடியலை. ஏன்னா சுமேரியர்களுடைய நாகரிகம் இருந்த காலகட்டத்தில் அவங்களுடைய கட்டமைப்பு, கட்டுமானங்கள் எல்லாமே பிரமிப்பை தருது. பெரிய அளவுக்கு டெக்னாலஜி இல்லாத சூழல்லையுமே கிட்டத்தட்ட 7000 வருடங்களுக்கு முன்னாடியே எப்படி இவ்வளவு துல்லியமான அழகான கட்டுமானங்களை சுமேரியர்களால் கட்டி எழுப்ப முடிஞ்சது அப்படிங்கிற கேள்விங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால தான் சுமேரியர்கள் குறிப்பிடக்கூடிய அந்த அனுநாக்கிகள் ஏன் ஏலியன்களாக இருக்கக்கூடாது, அவங்க ஏன் இந்த பூமிக்கு முன்னாடியே வந்துட்டு போயிருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்விங்கிறது வருது. ஆனால் அவங்க தேடுற அந்த ஏலியன்கள் ஏன் தமிழர்களாக இருந்திருக்கக்கூடாது, அவங்க ஏன் சுமேரிய மக்களை நல்வழிப்படுத்திருக்கக்கூடாது, அதுக்கான லாஜிக்கலான ரீசன்ஸ்லாம் என்னவா இருக்கும், ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல இந்த அனுநாக்கியை பற்றிய குறிப்புகளை நமக்கு தந்த அகழ்வாராய்ச்சிகள் எந்தெந்த சுமேரிய ஊர்களில் நடந்துச்சு அப்படிங்கிற லிஸ்ட் எடுத்து பார்ப்போம். நிப்பூர், ஊர், எரிது, கிஷ், ஷுருபாக், சிப்பார், உருக்குன்னு அதோட லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கு. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய அந்த ஊர் பேர்களுடைய ஒலிகளை பார்த்தீங்க அப்படின்னா அது தமிழ் சொற்களோட, தமிழ் ஒலிகளோட நெருக்கமாக பொருந்துறதை நம்மளால் கவனிக்க முடியும். நிப்பூர் அப்படிங்கிறது நீல்பூர் இல்லைன்னா நீர்பூர் அப்படிங்கிறதுடைய மறுவன வார்த்தையாக இருக்கலாம். உர் அப்படிங்கிறது ஊர் அப்படிங்கிற சுத்த தமிழ் சொல்லிலிருந்து வந்திருக்கலாம். எரிது அப்படிங்கிறது எருதுல இருந்து மருவி இருக்கலாம். கிஷ் அப்படிங்கிறது கீழ் அப்படிங்கிறத குறிக்கலாம். ஷுருப்பாக் அப்படிங்கிறது சிறுபாக்கம் அப்படிங்கிற ஊராக இருக்கலாம். பாக்கம் அப்படிங்கிறதெல்லாம் ஏதோ புது வார்த்தை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குடி அமைப்புகளுக்கு, ஊர்களுக்கு பாக்கம் அப்படிங்கிற பேரை தமிழர்கள் வச்சுருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி நிறைய பாக்கங்கள், வாக்கங்கள் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த பாக்கம்னா என்ன, வாக்கம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக செம்பரம்பாக்கம் ஏரி பற்றின எபிசோடில் முழுசாக பார்த்துருந்தோம். அங்கே போய் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி சிப்பார் அப்படிங்கிறது சிகப்பர் அப்படிங்கிறத வந்துலாம், உருக்கு அப்படிங்கிறது நேரடியாக உருக்கு அப்படிங்கிற தமிழ் சொல்லிலிருந்து கிடைத்த வார்த்தையாக இருக்கலாம். இப்படி ஊர் பேர்கள் மட்டும் இல்லை, இந்த நாகரிகங்களுடைய பேர்களே தமிழ் சொல்லோட ரொம்ப நெருக்கமாக இருக்குது. சுமேரியா அப்படிங்கிறது சுமை ஏரியர் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்திருக்கலாம், இல்லை ஏகியர் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்திருக்கலாம். சுமேரிய மக்களை அனுநாக்கியர்கள் தங்களுடைய வேலைகளுக்காக பணியாட்களாக பயன்படுத்தியிருந்தாங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொன்ன குறிப்பு. அதை தான் நம்ம கடந்த எபிசோடில் ஃபுல்லாக பார்த்துருந்தோம். ஸோ சுமை தாங்கிகளாக இவங்க இருக்காங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய விதமாக அந்த சுமேரியர் அப்படிங்கிற வார்த்தைங்கிறது வந்திருக்கலாம். அக்காட் நாகரிகங்கிறது அக்கறைங்கிற ஒரு சொல்லிலிருந்து வந்திருக்கு. அசிரியா அப்படிங்கிறது ஆசிரியன் அப்படிங்கிற சொல்லிலிருந்து வந்திருக்கலாம். ஆசிரியன் அப்படிங்கிறது வடமொழி சொல்லா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஆசான் அப்படிங்கிற ஒரு தமிழ் சொல்லிலிருந்து தான் ஆசிரியன், ஆச்சாரியா அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கு. இப்படி நாகரிகங்களுடைய பேரே தமிழ் சொல்லோட ஒத்து போகும்போது Anunnaki அப்படிங்கிறது துண்டா ஏதோ இருக்கே, அது தமிழ் சொல்லோட உன்னோட ஒன்றா இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? அதை நம்ம உடச்சி பார்ப்போம். அனுநாகி அப்படிங்கிறது அணுவாகி அப்படிங்கிற சொல்லிலிருந்து வந்திருக்கலாம். ஆதியிலேயே அணு பற்றிய புரிதல் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு இருந்ததற்கான குறிப்புகள்ங்கிறது நமக்கு அங்கங்கேருந்து கிடைக்குது. அப்படி அணு பற்றிய புரிதல் இருந்ததை வச்சு அணுவாகி அப்படிங்கிற ஒரு சொல்லாடலிருந்து அனுநாகி அப்படிங்கிற வார்த்தைங்கிறது பிறந்திருக்கலாம். ஆனால் இது சரியாக பொருந்தலை, சரியான ஒரு உதாரணமாக நமக்கு இல்லை. அப்போ என்ன மாதிரியான பேர்லேருந்து இந்த அனுநாகி வந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் ரீசனிங்கோட நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சுமேரிய மக்கள் அனுநாகி அப்படிங்கிறவங்க வானத்திலிருந்து வந்தவங்க, அவங்க வானத்திலிருந்து வந்து தான் எங்களெல்லாம் வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிற குறிப்புங்கிறத தராங்க. அப்போ ஒருவேளை வானத்திலிருந்து வந்தவங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய விதமாக வானகத்தார் அப்படிங்கிற வார்த்தைங்கிறது இருந்து அதுக்கப்புறமா அது வானகர் அப்படின்னு மாறி, அதுக்கப்புறம் வானகின்னு மாறி, அதுக்கப்புறமா அனுநாகின்னு ஏன் மாறி இருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்விங்கிறது வருது. இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் சரியாக கணக்கச்சிதமாக பொருந்தக்கூடிய வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, அதுக்கு நாம் குமரிகண்டத்துக்கு போகணும். குமரிகண்டம் அப்படிங்கிற ஒரு நிலப்பரப்பில் பண்டைய தமிழர்கள் வாழ்ந்திருந்தாங்க. அங்கே அவங்களுக்கு நிறைய அரசுகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடற்கோள்ங்கிறது வந்தப்போ அந்த குமரிகண்டம்ங்கிறது முழுசாக மூழ்கிருச்சு. மீதி இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்து தமிழர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு கூற்றுங்கிறது இருக்குது. இந்த குமரிகண்டம் இருக்கு இல்லையா, இந்த குமரிகண்டத்தில் 49 அரசுகள் இருந்தது, 49 நாடுகள் இருந்தது அப்படிங்கிற குறிப்புங்கிறது இருக்குது. குமரிகண்டத்தில் தமிழர்கள் இருந்ததற்கான அடையாளங்கள் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கான பதிலை ஏற்கனவே குமரிகண்டம் பற்றின ஒரு எபிசோடில் பார்த்துருக்கோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா குமரிகண்டத்தை பற்றின முழுமையான புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போது அனுநாக்கி மேட்டருக்கு வருவோம். இந்த 49 நாடுகளை 7 7 நாடுகளாக பிரிச்சிருக்காங்க. அப்படி 7 7 நாடுகளாக பிரிக்கப்பட்டதில் ஒரு விஷயம் வருது. 7 குணக்கரை நாடு அப்படிங்கிற நாடுகளுடைய குறிப்புங்கிறது அதில் இருக்குது. இந்த 7 குணக்கரை நாடுல இருந்து வந்த தமிழர்கள் ஏன் சுமேரிய பகுதிக்கு வந்திருக்கக்கூடாது? அங்கே இருந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பண்பாடையும் சொல்லி கொடுத்துருக்கக்கூடாது, அவங்கள டெவலப் பண்ணியிருக்கக்கூடாது. இந்த 7 குணக்கரை நாடு அப்படிங்கிறது தான் அதுக்கப்புறமா ஏனுகுண நாடுன்னு மாறி இருக்கலாம். அது அதுக்கப்புறமா ஏனுகுணாகு அப்படின்னு மாறி இருக்கலாம். அப்புறம் ஏனுகுணாகின்னு மாறி இருக்கலாம், ஏனுநாகின்னு மாறி இருக்கலாம், அனுநாகின்னு அதுக்கப்புறம் முடிஞ்சிருக்கலாம். சரிப்பா, பெயர்கள்லாம் இருக்கட்டும், பெயர்களில் ஓரளவுக்கு ஒற்றுமை இருக்குங்கிறது ரைட், அதை விட்டுருவோம். சரி, அதை தாண்டி வேறு ஏதாவது சப்ஸ்டான்ஷியலான காரணங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம தேடணும் அப்படின்னா இருக்குது. சமீபத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு செஞ்சது. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கிமு 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்களுக்கு இரும்புங்கிறது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருந்தது. இரும்பை அவங்க உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இரும்பை பற்றின புரிதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு முழுமையாக இருந்தது. இரும்பின் தொடக்கம் அப்படிங்கிறது தமிழ் மண்ணிலிருந்து தான் தொடங்கியிருக்கு அப்படிங்கிறத வரலாற்று சான்றுகளோடு அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இரும்பு தொழில்நுட்பத்தை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னா அது ஏதோ நேற்று வந்து இதான்ப்பா இரும்பு அப்படின்னு கண்டுபிடிச்சி நாளைக்கு அதை வந்து உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டோங்கிறது கிடையாது. பல நூற்றாண்டுகளாக பல தலைமுறைகளாக இரும்பை பற்றின புரிதல் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சி அதுக்கப்புறமா அதை எப்படி தயாரிக்கலாம், அதை எப்படி நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம், அதை வச்சு எந்த மாதிரியான ஆயுதங்களை எப்படிலாம் உருவாக்கலாம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கணும். அதுக்கப்புறமா தான் அதில் நம்ம எக்ஸ்பர்ட்டாக மாற முடியும், அதில் ஆயுதங்களை உருவாக்க முடியும், அதில் வணிகம் அப்படிங்கிறதெல்லாம் செய்ய முடியும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா கிமு 5300 ஆண்டுகள் இல்லை, அதுக்கு முன்னாடியில இருந்தே நமக்கு இரும்பை பற்றின புரிதல் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். சுமேரிய நாகரிகம் அப்படிங்கிறது 7000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் தொடங்கியிருக்கு. மண்பாண்டங்களை மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இருந்த சுமேரியர்களுடைய காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக அடுத்த எராக்குள்ளே அடுத்த டெக்னாலஜிக்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோம் அப்படிங்கிறதான் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா சுமேரியர்கள் நாகரிகத்தை பழக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் அவங்கள விட கொஞ்சம் முன்னோடியாகவே இருந்திருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஏன் இங்கேருந்து நம்மளுடைய ஆதி தமிழர்கள் கிளம்பி போய் சுமேரியாவில் இறங்கி அங்கே வாழ்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாகரிகங்களை கற்றுக் கொடுத்துருக்க முடியாது? அவங்க ஏன் அனுநாக்கியர்கள் அதுக்கப்புறமா சுமேரியர்களால் பார்க்கப்பட்டிருக்க முடியாது? இன்ஃபேக்ட் இரும்பு பற்றின புரிதல் அப்படிங்கிறது ஆரம்ப காலத்து எகிப்தியர்களுக்கு கூட தெரியாது. எகிப்தியர்களுடைய முக்கியமான அரசராக இருந்த டுட்டகமனுடைய பிரமிடில் மட்டும்தான் அவருடைய கல்லறையில் அவருடைய வாளில் இரும்பு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க ஆய்வாளர்கள். இந்த இடத்துல இரும்புங்கிறதே கிடையாது, இவங்களுக்கு இரும்பு பற்றின அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது, எப்படி இந்த இரும்பு வாள் வந்தது? அப்போது இது கண்டிப்பாக ஒரு ஏலியன்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஆரம்பத்தில் போயிட்டாங்க. அந்த ஏலியன்ஸுங்கிறவங்க வேறு யாரும் இல்லை, தமிழர்கள் அப்போவே இரும்பை பற்றின ஒரு புரிதலோடு இருந்ததால் அவங்க உருவாக்கின வாளை தான் டுட்டகோமன் அரசருக்கு அப்புறமா போய் சேர்ந்துருக்கோம், அவர் அதை பயன்படுத்தியிருக்கலாம். இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். அது என்னென்னா சுமேரியர்கள் அனுநாக்கிகளை கடவுள்களாக பார்த்துருக்காங்க. நம்ம எப்போ ஒரு விஷயத்தை கடவுளாக பார்ப்போம்? நம்ம எதையா பார்த்து பயந்தாதான் அதை வச்சு நம்ம கடவுளாக பார்த்துருப்போம், இல்லை அதை வந்து ஒரு ஈவில் ஃபோர்ஸாக நம்ம பார்த்துருப்போம். அதனால தான் நம்ம ஆரம்பத்தில் அதிகமாக பார்த்து பயந்து வியந்த நெருப்புங்கிறது நமக்கு கடவுளாக தெரிஞ்சது. இன்னைக்கு வரைக்கும் நெருப்பை தான் ஒளியின் அடையாளமாக நம்ம பார்த்து கும்பிடுறோம். அனுநாக்கிகளை சுமேரியர்கள் கடவுளாக பார்த்ததுக்கான காரணம்ங்கிறதும் இதே பயத்தை அடிப்படையாக வச்சுதான். அனுநாக்கிகளுடைய ஆயுதங்கள்ல இருந்து இடி பிறந்தது, மின்னல் பிறந்தது அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகளும் இந்த சுமேரியர்களுடைய குறிப்புகள்ல இருந்து நமக்கு கிடைக்குது. தமிழர்கள் பிரான்ஸை வச்சும் அயனை வச்சும் ஆயுதங்களை உருவாக்கியிருக்காங்க. அந்த ஆயுதங்களுடைய பயன்பாட்டப்போ பயங்கரமாக சத்தம் வந்திருக்கும். ரெண்டு வாளை வச்சு சண்டை போட்டால் சத்தங்கிறது வந்திருக்கும், நெருப்பு பொறி தெரிச்சிருக்கும். இதெல்லாம் பார்த்து இடி விழுந்திருக்கு, மின்னல் தெரிச்சுது அப்படின்னு கூட அவங்க பார்த்து வியந்திருக்கலாம். அதனாலேயே அவங்க கடவுளாக பார்க்கப்பட்டிருக்கலாம். அதுக்கடுத்து சுமேரியர்களுடைய கட்டுமானத்துக்கும் தமிழர்களுடைய கட்டுமானத்துக்கும் இருக்கக்கூடிய நெருக்கமான தொடர்பை பார்ப்போம். சுமேரியர்களை பற்றின அகழ்வாராய்ச்சியிலிருந்து நமக்கு கிடைத்த கோயில்கள் எல்லாமே கிட்டத்தட்ட தமிழர்களுடைய பண்டைய கோயில்களோட ஒத்து போகுது. அந்த கோயில்களுடைய கருவறை அப்படிங்கிறது ரொம்ப உயரமான இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. அதை ஒரு படிக்கட்டில் ஏறி தான் போகிற மாதிரி இருக்குது. அந்த படிகளுடைய அமைப்பு, அந்த சுவர்களுடைய அமைப்பு, இது எல்லாமே தமிழர்கள் தங்களுடைய கோயில்களை ஆதியில் எப்படி உருவாக்குனாங்களோ அதே மாதிரியான அமைப்போடு தான் இருக்குது. ஆரம்பத்தில் தமிழர்கள் பெரிய பெரிய கோபுரங்களை கட்டி எழுப்பலை. அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான உயரமான அமைப்புகளை உருவாக்கி அந்த உயரத்துக்கு நடுவில் கடவுளை வச்சு தான் கும்பிட்டுருக்காங்க. அதே மாதிரியான ஒரு கட்டடக்கலை அப்படிங்கிறது தான் சுமேரியர்களுடைய மத்தியிலையும் நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி சுமேரியர்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது, எப்படி 7000 வருஷத்துக்கு முன்னாடியே அதை செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது எழுப்பப்படுது இல்லையா? ஏன் பிரமிட்களே வந்து கட்டுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப வெயிட்டாக 80 டன் 15 டன் எடையுள்ள கற்களை பயன்படுத்தி எப்படி வந்து இந்த பிரமிட்லாம் கட்டி எழுப்பி முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதே ஆச்சரியமாக இருக்குன்னுலாம் பார்க்கப்படுது இல்லையா? இதே மாதிரியான ஆச்சரியங்கள் தமிழக கட்டடக்கலையில் ரொம்பவே நிறைய இருக்குது. நீங்கள் நிறைய கோயில்களில் கற்தூண்களை பார்த்துருக்க முடியும். இசை எழுப்பக்கூடிய கற்தூண்கள். ஒரு மெட்டல் ஷீட்டை வந்து ஹேலோவாக சுற்றி வச்சுட்டு நம்ம தட்டினோன்னா சவுண்டு வரும். கல் தூணு அதுக்குள்ளே இருந்து எப்படி சவுண்டு வரைக்க முடியும்? ஆனால் வர வச்சுருக்காங்க தமிழர்கள். இந்தியா முழுக்க பல மாநிலங்கள் இந்த மாதிரியான கற்தூண்கள் கொண்ட கோயில்கள் இருந்தாலும் தமிழகத்தில் தான் ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் இந்த மாதிரியான கற்தூண்கள் கொண்ட கோயில்கள் இருக்குது. உதாரணத்துக்கு நெல்லையப்பர் கோயிலுக்கு போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயுமே இதே மாதிரியான ஒலி எழுப்பக்கூடிய கற்தூண்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த கற்தூண்களை எப்படி தமிழர்கள் உருவாக்கினாங்க அப்படிங்கிறது இன்றைக்கும் ஆச்சரியமான ஒன்று தான். தஞ்சை பெரிய கோயிலுடைய விமானம் இருக்கு இல்லையா, அந்த விமானம்ங்கிறது ஒரே கல்லால் ஆனது. அவ்வளோ டன் கணக்கில் எடை இருக்கக்கூடிய அந்த ஒரே கல்லை எப்படி ஒரே மூச்சில் எடுத்துகிட்டு போய் விமானத்தில் வச்சாங்க அப்படிங்கிறதே வந்து இன்றைக்கும் ஆச்சரியமான ஒன்றா தான் பார்க்கப்படுது. ஸோ தமிழர்கள் இதை எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஆச்சரியமான ஒன்றா இருக்குது. அதே மாதிரி தான் பிரமிடுங்கிறது இருக்குது. அங்கே ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் தான் இருக்குது, இங்கே நிறைய எக்ஸாம்பிள்ஸுங்கிறது இருக்குது. ஸோ இந்த கட்டிடக்கலை அப்படிங்கிறது தமிழர்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்று. அதை ஏன் அவங்க அங்கே செயல்படுத்தியிருக்க கூடாது அப்படிங்கிறதான் இப்போது நமக்கு எழும்பக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. தமிழர்களுடைய அறிவியல் அறிவு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, மற்ற உலக நாகரிகங்கள் எல்லாமே பூமியை சுற்றி தான் வந்து மற்ற சூரியன் மாதிரியான நட்சத்திரங்கள்லாம் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தப்போ தமிழர்கள் ரொம்ப தெளிவாக வானியலை வந்து படித்து வச்சுருந்தாங்க. பூமிங்கிறது சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு, அதோடைய உருவங்கிறது தட்டையாக கிடையாது, அது கோலமாக இருக்குது அப்படிங்கிற புரிதல் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் அவங்க கடல் வணிகம் செஞ்சுருக்காங்க, கப்பல் ஓட்டியிருக்காங்க, பல விஷயங்களை செஞ்சுருக்காங்க. இப்படி மற்றவங்களுக்கெல்லாம் முன்னோடியாகவே தமிழர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதால அங்கே போய் அவங்க இந்த மாதிரியான அட்வான்ஸ்மெண்ட்டை ஏன் பண்ணியிருக்கக்கூடாது? தமிழர்களுக்கும் அனுநாக்கிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை இன்னும் ஸ்ட்ராங்காக எடுத்து சொல்கிறதுக்கான இன்னொரு முக்கியமான எவிடன்ஸுங்கிறது ஒன்று இருக்குது. அதுதான் கீழடி. கீழடி எப்படி இந்த சீனுக்குள்ளே வந்ததுன்னு தானே பார்க்குறீங்க.
இந்த கிளே டேப்லெட்டை எடுத்து பாருங்க. இது சுமேரிய நாகரிகத்தில் கிடைத்த கிளே டேப்லெட்ஸ். இந்த கிளே டேப்லெட்ஸில் இருக்கக்கூடிய இந்த எழுத்து வடிவங்களை கியூனிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கியூனிஃபார்ம்ஸை டீகோட் பண்ணி புரிஞ்சு படித்ததுக்கு அப்புறமா தான் அனுநாக்கியை பற்றின பல விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஆனால் இந்த கியூனிஃபார்ம்ஸில் இருக்கக்கூடிய இந்த எழுத்து வரி வடிவங்கள் அப்படிங்கிறது நமக்கு கீழடியில் கிடைத்த எழுத்து வரி வடிவங்களோட அப்படியே ஒத்து போகுது. டக்குன்னு பார்த்தா ரெண்டு வேற வேற மாதிரி இருக்குது, எப்படி ஒத்து போகுது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அங்கே தான் மேட்ருங்கிறது இருக்குது. எப்படின்னா இந்த கியூனிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது எப்படி எவல்யூஷன் ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு சில செட் ஆஃப் சிம்பிள்ஸ்லேருந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் காலப்போக்கில் எவல்யூஷன் ஆயிருக்கு. கிளே டேப்லெட்ஸில் சர்க்கிள்லாம் சரியாக வரைய முடியாது அப்படிங்கிறதால நேர் நேர் கோடுகளோட வரையப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எவல்யூஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆனால் இந்த கியூனிஃபார்மில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் எந்த சிம்பிளை பூர்வீகமாக மூலமாக கொண்டு இருக்கோ அதே சிம்பிள் எல்லாமே கீழடியில் இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சியில் நமக்கு கிடைத்த எழுத்து பொறிப்புகளோட ஒத்துப்போகுது. வெறும் கீழடியோட மட்டும் அது ஒத்து போகலை, சிந்து சமவெளி நாகரிகத்தோடவும் அது ஒத்து போகுது. இந்த சார்ட் எடுத்து பாருங்க. இந்த சார்ட்டில் சூரியனை குறிக்கிறதுக்கு ஆதி சுமேரியர்கள் எந்த மாதிரியான சிம்பிளை பயன்படுத்தினாங்களோ அதே சிம்பிள் தான் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லையும் பயன்படுத்தியிருக்காங்க, அதே மாதிரி கீழடியிலையும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி பல சிம்பிள்ஸ் அப்படிங்கிறது பண்டைய சுமேரியர்கள் பயன்படுத்தின மொழியிலையும் சிந்து சமவெளி நாகரிகத்து மக்கள் பயன்படுத்துகிற மொழியிலையும் நம்ம கீழடியில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்தின மொழியிலையும் ஒத்து போகுது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்க முடியும். ஸோ இதை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணோம்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் சுமேரியாவுக்கு போய் அங்கே ஒரு பெரிய கல்ச்சரை உருவாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இதை இன்னும் ஆழப்படுத்துறதுக்கு அனுநாக்கிகளுடைய சிலைகளை நம்ம எடுத்து பார்க்கலாம். அனுநாக்கிகள் இப்படி தான் இருந்தாங்க அப்படிங்கிற சிலை வடிவங்கள், மண்ணிலால் செய்யப்பட்ட சிலை வடிவங்கள் நமக்கு கிடைக்கிது. அந்த சிலை வடிவங்களை பார்த்தீங்கன்னா அதோடைய தலை அப்படிங்கிறது ஒரு கூம்பு வடிவத்தில் இருக்குது. ஒரு பெரிய கூம்பு வடிவ கிரீடத்தை அவங்க அணிஞ்சவங்களாக இருக்காங்க. இதே மாதிரியான கூம்பு வடிவ கிரீடங்களை நாம் அடிக்கடி பார்த்துருப்போம். சரியாக சொன்னீங்க. சோழர்களுடைய சிலைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே மாதிரியான கூம்பு வடிவங்கள் அப்படிங்கிறது பார்க்கலாம். மும்முடி சோழன் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய விதமாக இந்த சோழ முடிங்கிறது இருக்கும். ஸோ சோழர்களுடைய இதே மாதிரியான கிரீட அமைப்புங்கிறது அனுநாக்கிகளுடைய கிரீட அமைப்போட ஒத்துப்போகுது. அதே மாதிரி அனுநாக்கிகள் பயன்படுத்தின ஆடை அப்படிங்கிறதும் நாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்த வேட்டி மாதிரியான ஆடையோடையும் ஒத்துப்போகுது. சரி, வேற என்ன மாதிரியான ஒற்றுமைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத கடகடன்னு நம்ம பார்த்துடலாம். நிபுரு அப்படிங்கிற கிரகத்திலேருந்து வந்தவங்க தான் இந்த அனுநாக்கிகள் அப்படின்னு சுமேரியர்களோட குறிப்பு சொல்லுதுன்னு சொல்லுவாங்க. நிபுரு அப்படிங்கிறது கிரகம் தானே, அது தமிழ் சொல்ல இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? இருக்குது, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நிபுரு அப்படிங்கிறது நிகர்ப்பு அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து மருவி இருக்கலாம். இந்த நிகர்ப்பு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா போர் அப்படிங்கிறது அர்த்தம். குமரி கண்டத்தில் ஏதோ ஒரு போர் சூழல்னால அங்கேருந்து கிளம்பி வந்து இங்கே சுமேரியர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த பகுதியில் வந்து வாழ ஆரம்பிச்சிருக்கலாம். இங்கேயும் அவங்க நாகரிகத்தை உருவாக்க ஆரம்பிச்சிருக்கலாம்.
இல்லை குமரிகண்டத்தில் நடந்த அந்த போர் சூழலுக்கு பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பொருள் தேவைப்பட்டிருக்கலாம், பணம் தேவைப்பட்டிருக்கலாம். அதுக்காக எங்கடா வேற எங்கே பொருள் கிடைக்கும்னு தேடி இவங்க வந்திருக்கலாம். ஏன்னா இந்த அனுநாக்கிகளுடைய கதை என்ன சொல்லுதுன்னா, தங்கத்தை தேடி வந்தாங்க. அந்த தங்கத்தை தோண்டி எடுக்கிறதுக்கு தான் அவங்களுக்கு இன்னும் நிறைய பேர் வேலையாட்கள் தேவைப்பட்டாங்க. அதுக்கு தான் மனிதர்களை உருவாக்குனாங்கன்னு ஒரு கதை சொல்லுது. ஸோ இந்த போருக்கு அவங்களுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டதால் உலகம் முழுக்க பயணித்து எங்கெங்கெல்லாம் பணம் கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் தங்கம் கிடைக்கும்னு தேடி இருக்கலாம் ஆதி தமிழர்கள். அப்படி தான் சுமேரியர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை பயன்படுத்தி அங்கே தங்கத்தை வெட்டி எடுக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கலாம். அப்படி அந்த முயற்சியில் அவங்க இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக மாற்றிருக்கலாம், அவங்கள ஆட்சி செஞ்சிருக்கலாம். அதே மாதிரி இந்த Anunnaki கடவுள்களுடைய பேர்கள்லாம் பாருங்களேன். என்லில் அப்படிங்கிறது எல்லாளன் அப்படிங்கிற தமிழ் வார்த்தையிலிருந்து வந்திருக்கலாம். எல்லாளன் அப்படிங்கிறது ஒரு அரசனுக்கான பெயர். பல அரசர்களுக்கு எல்லாளன் அப்படிங்கிற பெயர்கள் இருந்ததை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி என்கி அப்படிங்கிற அந்தன்கிற பேர்ல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கலாம். அந்தன் அப்படிங்கிறது அழகன் அப்படிங்கிற பொருள் தரும். நினுசார்க் அப்படிங்கிறது நிலமரசி, இனானா அப்படிங்கிறது நின்னன்னாள், நன்னா அப்படிங்கிறது நன்னன், உது அப்படிங்கிறது உதயன், நின்னுர்ட்டா அப்படிங்கிறது நிலவுருத்தன், எரிசிகால் அப்படிங்கிறது எரிகாலன்கிற வார்த்தைகள்லேருந்து நமக்கு கிடைச்சிருக்கலாம். இந்த எல்லா ஒற்றுமையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு ஒற்றுமை, கடைசி ஒற்றுமையாக இருக்கிறது என்னன்னா பெரிய வெள்ளம். அனுநாக்கிகளை பற்றின கதை என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் ரொம்ப அதிகமான அளவுக்கு வந்து வளர்ந்துட்டாங்க, இது நமக்கே ஆபத்தாக போயிடும் அப்படின்னு பயந்த அனுநாக்கிகள் ஒரு பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தினாங்க. அந்த வெள்ளத்தால் மனித இனமே அழிஞ்சு போகிற அளவுக்கு சூழல் வந்துச்சு. அதுக்கப்புறம் அனுநாக்கிகள் இது பூமியில் இருந்தால் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. அந்த வெள்ளத்தில் தப்பி பிழைச்ச அரசன் அதுக்கப்புறமா புதிய ஒரு உலகை வந்து உருவாக்க ஆரம்பித்தான் அப்படிங்கிற ஒரு கதைங்கிறது வரும். இந்த பெருவெள்ளம் அப்படிங்கிறது குமரி கண்டத்தில் எழுந்த ஆழி பேரலையோட நிறையவே ஒத்து போகுது. குமரி கண்டம் அப்படிங்கிறது தான் ஆதி தமிழர்களுடைய பேஸாக இருந்திருக்கும். அங்கே இருந்துக்கிட்டு சுமேரியர்களுடைய இடத்துல வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட்சி செஞ்சிருக்கலாம் ஆதி தமிழர்கள். இப்படி ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அவங்களுடைய பேஸே காணாமல் போயிருச்சு, அவங்களுடைய தாயகமே காணாமல் போயிருச்சு, பெரிய அழிவுங்கிறது ஏற்பட்டுருச்சு. அதனால் அவங்களால சமாளிக்க முடியாமல் இனிமே நம்ம இங்கே இருந்தோன்னா சரியாக இருக்காதுன்னு அவங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து தமிழகத்துக்கு வந்து வாழ்கிறதுக்கான முயற்சிகளில் அவங்க இறங்கியிருக்கலாம். அதனால் சுமேரியாவிலேருந்து அவங்க கிளம்பி போயிருக்கலாம். சுமேரியாவிலேருந்து அவங்க அப்படி கிளம்பி போனதால தான் கடவுள் நம்மளை விட்டு போயிட்டாரு, ஏதோ பெரிய வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சுமேரியர்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு இடத்துல மட்டும் இந்த வெள்ளம்ங்கிறது வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் குறைவாக இருந்திருக்கலாம். எப்படி இங்கே குமரிகண்டத்துக்கு ஒரு தாக்கம் வந்துச்சோ அதே மாதிரி அந்த பகுதியிலையும் ஒரு சில தாக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் தமிழர்கள் கிளம்பி போயிட்டதால அந்த வெள்ளம் வந்து நம்மளை அழிக்க வந்திருக்கு, அந்த சமயத்தில் இவங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிற புரிதலோட சுமேரியர்கள் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்திருக்கலாம். சரி, இவ்வளோ சிமிலாரிட்டிஸ் அப்படிங்கிறது அனுநாக்கிகளுக்கும் தமிழர்களுக்கும் இடையில இருக்குது. சுமேரியர்களுடைய குறிப்புகளில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆதி தமிழர்களுடைய பண்பாட்டிலையும் அவங்களுடைய வரலாற்றுலையும் பெரிய அளவுக்கு பொருந்தி போகிறதுக்கான பார்வையும் நமக்கு கிடைக்கிது.
ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இந்த எபிசோடில் பார்த்த எல்லாத்தையுமே இருக்கலாம், இப்படி வாய்ப்பு இருக்குது, இப்படியும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். சப்ஸ்டான்ஷியலான ப்ரூஃப் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் என்ன இருக்குது, அனுநாக்கிகள் உண்மையிலேயே யார் அப்படிங்கிறதுக்கான ஆத்தென்டிகேட்டடான ரெக்கார்ட்ஸுங்கிறது நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருக்குது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நிறையவே இருக்குது. அனுநாக்கிகள் பற்றின இந்த கேள்விக்கான தொடக்க புள்ளிங்கிறது எங்கேருந்து தொடங்குது, யார் இதை தொடங்குறா? இந்த ரெண்டு எபிசோடில் நம்ம பார்த்த அனுநாக்கிகள் பற்றின விஷயங்களில் எது எதெல்லாம் உண்மை, எது எதெல்லாம் உண்மைக்கு ரொம்ப நேர்மாறானதாக இருக்குது, அதில் எது எதுக்கெல்லாம் நமக்கு சப்ஸ்டான்ஷியலான ப்ரூஃப்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு முழுமையான தெளிவான பார்வை அப்படிங்கிறது அடுத்த எபிசோடான கடைசி எபிசோடில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்த எபிசோடுக்காக வெயிட் பண்ணுங்கள். அனுநாக்கிகள் பற்றின முழுமையான பதில் அப்படிங்கிறது உங்களுக்கு அதில் காத்துக்கிட்டு இருக்கு. பை.